அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளி மாணவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் போல உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டமானது ஆகஸ்ட் மாதம் முதல் தொடங்கப்படும் என்று முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த 1000 ரூபாயை பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அவற்றின் விவரங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து தமிழக அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ள உத்தரவில் கூறியிருப்பது என்னவென்றால், அரசு பள்ளி ஆங்கிலம் மற்றும் தமிழ் மீடியம், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் மீடியம் மட்டும் படித்துள்ள மாணவர்கள் தங்களின் இளங்கலை பட்டம், தொழில் பயிற்சி, பட்டய கல்வி ஆகியவற்றை பெறும் காலம் வரை 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை அரசு செயல்படுத்தியுள்ளது. மத்திய ஆதார் சட்டப்படி சில அறிவுரைகளையும் பயனாளர்களுக்கு அரசு இதன் மூலம் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் பயனை பெற தகுதியுள்ள மாணவர் தனக்கென்று ஆதார் எண் வைத்திருக்க வேண்டும் அல்லது ஆதார் எண்ணை பெறுவதற்கு விண்ணப்பித்திருக்க வேண்டும். ஆதார் எண் இல்லாத மாணவர்கள் அந்த எண்ணை பெறுவதற்காக அதற்கான மையங்களுக்கு சென்று விண்ணப்பித்தல் வேண்டும். ஆதார் எண் இல்லாத நிலையிலும் இந்த உதவித்தொகையை பெற மேலும் சில அடையாள ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை அளிக்க வேண்டும். அதன்படி ஆதார் எண்ணுக்காக விண்ணப்பித்துள்ள அடையாளச் சீட்டு, ஆதார் எண்ணுக்கான விண்ணப்பித்துள்ளதற்கான மனுவின் நகல், வங்கி அல்லது தபால் கணக்கு புத்தகம், பேன் அட்டை, பாஸ்போர்ட், ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்ட அட்டை, கிஷான் கணக்கு புத்தகம், ஓட்டுநர் உரிமம், தாசில்தார் அல்லது கெசட் அதிகாரி அளித்துள்ள அடையாளச் சான்றிதழ் இவற்றில் ஏதாவது ஒன்றை அளிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனங்களும் இதில் தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த தகவலை அனைத்து மாணவர்களுக்கும் தெரியும் வகையில் கல்வி நிறுவனங்கள் விளம்பரப்படுத்தி அருகிலுள்ள ஆதார் மையங்களுக்கு சென்று ஆதார் எண்ணை பெற அறிவுறுத்த வேண்டும். ஆதார் மையம் இல்லாத பகுதி என்றால் சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனங்களே ஆதார் நம்பரை பெறும் வசதிகளை ஏற்படுத்தி மாணவர்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை பதிவு செய்ய உதவ வேண்டும். இவ்வாறு தமிழக அரசின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.